அடுத்து யாருன்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம் வரமத்துல்லா. அண்ணா, காரைக்கால்ல இருந்து ருக்குனுதீன் பேசுறேண்ணே.
சொல்லுங்க ருக்குனுதீன் பாய்.
அதாவது இப்ப பிரதமர் மோடி வந்து இந்த கள்ள நோட்டை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா நோட்டுகளை வெளியிட்டிருக்கிறாரு.
சரி
அந்த திட்டம் நிறைவேறிடுச்சா? அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கள்ள நோட்டை ஒழிச்சிட்டாங்களா அப்படின்றது சம்பந்தமா கொஞ்சம் சந்தேகம்ண்ணே.
சரி சரி, இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தொலைக்காட்சியில் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே.
அதாவது க கள்ள நோட்டு விவகாரம், கருப்பு பண ஒழிப்பு விவகாரம் நாடு முழுக்க நவம்பர் எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கி மக்கள் அல்லோல அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது யாரும் இது ஒரு புதிய செய்தி அல்ல, இது ஒரு மாத காலமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதில் என்ன அவருடைய கேள்வி என்னென்னு கேட்டால், கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோன்னு சொல்லித்தானே ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை தடை பண்ணினார். இப்போ அது ஒழிக்கப்பட்டுருச்சு, இத்தனை நாள் ஆகிருக்குதே, அது இன் இன்னைக்கு லெவலுக்கு அதனுடைய ரிசல்ட் என்ன, எவ்வளோ தூரம் ஒளிஞ்சிருக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஜீரோ பர்சன்டேஜ் ஒளிஞ்சிருக்கு. அவர் கொண்டு வந்தது ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் மக்கள் சிரமப்பட்டாங்க, மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க, பல உயிர்கள் மரணித்தன என்பதை தாண்டி, இந்த இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள் என்பதை தாண்டி என்ன நோக்கத்துக்காக வேண்டி இதை கொண்டு வந்தேன்னு சொன்னாங்களோ அதில் ஒரு சல்லி காசுக்கு கூட பிரயோஜனம் இதனால் ஏற்பட இல்லவே இல்லை. இது ஏதோ வெறுமனே நம்ம அவரை எதிர்க்கணுன்றக்காண்டி சொல்கிற செய்தியாக யாரும் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அது ஆதாரபூர்வமாகவே இப்போ நிரூபணம் ஆகியிருக்கிறது. இந்தியன் எக்ஸ்பிரஸ் இணையதளத்தில் அந்த செய்தியை வெளியிட்டாங்க. பல்வேறு தொலைக்காட்சிகள்லையும் அந்த விஷயங்கள் இப்பொழுது விரிவாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஒரு செய்தியை நீங்கள் பார்த்தாலே இத்தனை நாள் இடைவெளியில் ஒரு பெர்சன்டேஜ் கூட இதனால் எந்த பயனும் ஏற்படவில்லை என்பது கண்ணுக்கு கண்ணாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன நட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்ட செய்தியின் அடிப்படையில், அருண் ஜேட்லி சொன்ன புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சொல்கிறதா இருந்தால், ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நோட்டு எவ்வளவு நம்ம நாட்டில் புழக்கத்தில் இருந்தது அப்படின்னா பதினஞ்சரை லட்சம் கோடி ரூபாய். பதினஞ்சரை லட்சம் கோடி அவ்வளவு ரூபா நோட்டு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நாட்டுக்குள்ளே புழக்கத்தில் இருந்துச்சு. நவம்பர் எட்டாம் தேதி வங்கிகளில் பேங்கில் எவ்வளவு பணம் கையிருப்பாக இருந்துச்சு அப்படின்னா நாலரை லட்சம் கோடி. நாலரை லட்சம் கோடி ரூபா இந்த அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி பேங்க்கில் பேலன்ஸாக இருக்குது. மிச்சம் இந்த அறிவித்த நாளில் இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்கவுங்க பணத்தை கொண்டு பேங்கில் போட்டாங்கல்ல, எவ்வளோ தூரம் போட்டிருக்கிறாங்க, டெபாசிட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தா எட்டரை லட்சம் கோடி ரூபாய் பேங்க்கில் டெபாசிட் ஆகிருக்குது. ஆல்ரெடி இருந்தது நாலரை, இப்போ மக்கள் கொண்டு போய் போட்டது எட்டரை, எட்டரை நாலரையும் பதிமூணு லட்சம் கோடி ரூபாய். பதிமூணு லட்சம் கோடி ரூபாய் பேங்குக்கு வந்துருச்சு.
இப்போ இன்னும் மிச்சம் எவ்வளோ இருக்குது? மொத்தம் பதினஞ்சரை லட்சம். பதிமூணு லட்சம் கோடி போயிடுச்சுன்னா இன்னும் ரெண்டரை லட்சம் கோடி இருக்குது. இந்த ரெண்டரை லட்சம் கோடியும் இன்னும் மிச்சம் இருக்குது, நாள் இருக்குது, டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும் இருக்குதுல்ல. இப்படி கிராஜுவலாக மக்கள் போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இதுவும் டெபாசிட் ஆயிரும். அப்போ இது இதில் எல்லாம் யாரும் பெரிய பண முதலைகள்லாம் வந்து மாட்டலை. ஒரு லட்சம், ஐம்பதாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ரெண்டு லட்சம், ரெண்டரை லட்சம் இப்படியாக போட்டு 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 நாடு முழுக்க இவ என்ன புழக்கத்தில் இருந்ததோ எல்லா தொகையும் வெள்ளை மணியாக வங்கிக்கு வந்துருச்சுன்னா அப்படித்தானே, முறையாக கணக்கு வழக்குக்குள்ளே பேங்க்குக்கு அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா வெள்ளை மணியாக, வெள்ளை பணமாக, நல்ல பணமாக மாறிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ டோட்டலாக எல்லாமே நல்ல பணமாக உட்காந்துக்கிட்டு எவ்வளோ நல்ல பணமாக இருக்குது? பதிமூணு பதிமூணு லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு லெவலுக்கு வெள்ளை பணம் ஆயிடுச்சு. இன்னும் பத்து நாள் பதினஞ்சு நாளில் பதினஞ்சரை லட்சம் கோடி ரூபாயும் வெள்ளை பணம் ஆயிரும். அப்போ நீ என்னமோ கருப்பு பணத்தை பிடிக்க போறோம்னு சொல்லிவிட்டு அறிவிச்சியில எங்கே கருப்பு பணம்? நம்ம அன்னைக்கே சொன்னோம், எல்லா பொருளாதார நிபுணர்களும் சொன்னாங்க, கருப்பு பணம் என்பது பணமாக இல்லை, ரூபாய் நோட்டாக இல்லை, அது தங்கமாக இருக்கிறது, அது வியாபாரத்தின் முதலீடாக இருக்கிறது, அது ரியல் எஸ்டேட் நிலங்களாக இருக்கிறது, வெளிநாட்டு வங்கியில் காத்து கிடக்கிறது, அதுதான் கருப்பு பணம். இதுல எவனும் பணத்தை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க மாட்டானே. ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிச்சவன் கையில வச்சுட்டு உட்காந்துருப்பானா? ரெண்டு லட்சம் கையில வந்துருச்சு, இதை வச்சு என்ன செய்யலாம்? ஒரு இடத்த வாங்கி போடுவோம், ஒரு ரெண்டு கிராம் தங்கத்தை வாங்கி வைப்போம். ஒன் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்துச்சுனாலே அதை அந்த பணத்தை எப்படி டெவலப் பண்றதுன்னு யோசிக்கிறான். ஏன்னா பணத்தை பணமாக வச்சுக்கிட்டு இருந்தா அது நஷ்டம் தானே, நாளை ஆக ஆக வேல்யூ பணத்தினுடைய மதிப்பு குறையும் தானே. பொருளாக இருந்தால் கூடும். ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு லேண்டை வாங்கி போட்டுட்டாருன்னா அடுத்த வருஷம் அது ஒரு லட்சத்தி பத்தாயிரம், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு லட்ச ரூபா ரூபா நோட்டை வச்சாருன்னா அந்த ஒரு லட்சத்துக்கு மதிப்பு குறையுமே. இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு என்ன வாங்க முடியுமோ அதை ஒரு வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. அப்போ யாரும் பணத்தை பணமாக வச்சிருக்க மாட்டாங்க. பணம் வச்சிருக்கிறவங்க பணத்தை பெருக்கிறதுக்கு தான் நினைப்பாங்க, டெவலப் பண்ண நினைப்பாங்க. அந்த அடிப்படையில் பணமாக கருப்பு பணம் இல்லை, நிலமாக இருக்கிறது, பொருளாக இருக்கிறது. அதை எடுப்பதற்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் கருப்பு பணத்தை ஒழிக்கின்ற அல்லது மீட்கின்ற நடவடிக்கையாக இருக்கும். ரூபா நோட்டை ஒழிக்கிறதுனால அதை ஒழிக்க முடியாதுன்னு சொன்னோம். அது ஒரு மாசத்திலேயே இவ கண்ணுக்கு கண்ணாக அந்த அதனுடைய ரிசல்ட் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு பிரயோஜனம் இந்த திட்டத்தால் இல்லவே இல்லை.